இது நானூற்றி ஐம்பது ரூபா. உப்பு அந்த சமைக்கிற சாமான் எந்த சூழலும் பறிச்சு சாப்பிட்டோம் நிற்கிறார்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்கள் கேஜி, இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட்.
நாங்கள் இன்றைக்கு இங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாண லைப்ரரியெல்லாம் நிற்கிறோம். பார்த்தாலே தெரியும், இங்கே பார்த்துங்க, இல்லை யாழ்ப்பாண லைப்ரரி. வேறு இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஆள் கேட்டிருந்தவர் யாழ்ப்பாணத்தை சுற்றி காட்ட சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு தைப்பொங்கல்.
ம்
அப்போ அதுக்கு தைப்பொங்கலை முன்னிட்டு யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது, கடைகள் எப்படி இருக்குது, தைப்பொங்கல் வியாபாரங்கள் எப்படி போகுது, தைப்பொங்கல் மக்கள் என்ன மாதிரி
என்ன மாதிரி க்ரௌடா இருக்குது யாழ்ப்பாணம்.
இருக்குதுன்றதை பார்க்க வந்தாங்க. அப்படியே யாழ்ப்பாணத்தை சுற்றி காட்டிக்கொண்டு அதுகளையும் பார்த்து கொண்டு இன்றைக்கு போவோம்.
போக போறோம். ஆனா நாங்க நினைச்சு வந்தாங்க நீ மழை பெய்யும்னு.
சரியான வெயில், நேற்று நல்ல மழை, இன்றைக்கு சரியான வெயில், நாளைக்கு மழையாக தான் இருக்கும்.
சரியான வெயில் அடிக்குது. ஆனா நாளை பொங்கேக்குள்ள பொங்கேக்குள்ள மழை பெய்யும்னு தான் எல்லாரும் கவலைப்படுது.
பார்ப்போம், சூரிய பகவான் வர்ண பகவானை போட்டு தள்ளுறாரோ என்னன்னு தெரியா பார்ப்போம். ஓகே.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
மற்றது இந்த வீடியோவுக்கு புதுசாக யாராவது வந்தா
ஆஹ் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோக்குள்ள பாருங்க.
ம் கேஜியா களைச்சி போனான்.
இப்ப நாங்க உள்
வெயில் அந்த முகத்தை போட்டு முகத்தை வெயில் அடிக்கிறபடியா போனை பார்க்க முடியாது.
சரியான வெயில்,
கேஜியா திணறி கொண்டிருக்கா.
ஆஹ் அதால வாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
ஓகே, இதுதான் ஆரம்பிக்கிறோம் நல்லூர் சரி யாழ்ப்பாணம் லைப்ரரி முன்னுக்கு.
இப்ப நாங்க டவுனுக்குள்ள என்டர் ஆகி கொண்டு இருக்கிறோம். பாருங்க டவுன் எப்படி இருக்குது பொங்கலுக்கு. இதுல ஒரு புது
தான் தெரியும் கடையில் நிலவரங்கள் திரும்பினா தான் தெரியும் பொங்கலை முன்னிட்டு என்ன.
ஆஹ் இன்னைக்கு நாங்க இளநீ குடிப்போம் சக்தி.
ஓகே,
டவுன் பாருங்க, எல்லாரும் கணக்கு கணக்கு பானை எல்லாம் பண்ணி கொண்டு போயினோம். ஏன்னா
கணக்க பானை வேண்டி கொண்டு என்ன இப்ப நம்ம ஒரு பொங்கல்லாம்
உங்க அதுல அஞ்சு பானை ஆறு பானைக்கு கிட்ட.
இங்க பானை பாரு, பானையை பார்க்க ஆசையா இவ்வளோ பெரிய பானை பாருங்க.
இங்க இந்த சில்வர் கடைய பாரு. ஓ இங்க ஃபுல்லாவே இந்த சில்வர் கடைகள்ல எல்லாம் பானை தான்.
இது K K S road, Yazhpanam K K S road.
ஓ Yazhpanam K K S road, அதாலதான் நாங்க இப்ப போய் கொண்டிருக்கிறோம். வெடி எல்லாம் இருக்குது பாருங்க.
தோரணம் தோரணம் எல்லாம் விற்கிறது கடையில பாருங்க, தோரணம் எல்லாம் விற்கிறாங்க.
தோரணம் எல்லாம் ஆ சில்வர் பானை, அலுமினிய பானை, மண் பானை எல்லாம் விற்கணும். இங்க இப்ப நாங்க யாழ்ப்பாணம் சந்தைக்குள்ளதான் வந்து நிக்கிறோம்.
யாழ்ப்பாணம் ரோட்ல நிக்கிறீங்க, சந்தை போக போறீங்க.
சந்தைக்குள்ள போறோம் வாங்க.
கரும்பு வித்து கொண்டிருக்கணும். இங்க பழங்கள் விற்கணும், கரும்பும் விக்
என்ன ஐடியா?
இதுதான் அந்த ஒரு வீடியோல பார்த்தேன் நான். உப்பு அந்த சமைக்கிற சாமான் எல்லாம் இருக்குல்ல, அதை போட்டு இதுக்குள்ள மூடி வைப்பேன். நல்ல வடிவா இருக்கு. எவ்வளவா இருக்கு மேத்தக்கு அவர் இருந்த போல. இங்க பாத்தீங்கன்னா இந்த லேன் ஃபுல்லாவே கிரௌடா தான் இருக்குது. காரணம் நாளைக்கு பொங்கல்ன்றதால. ஆஹ் பாருங்க, பானை அகப்பை எல்லாம் இருக்குது. இந்த சின்ன பானை அண்ணா என்ன விலை இது?
இது எழுநூற்றம்பது ரூபா.
சின்ன
இது நானூற்றம்பது ரூபா.
இது எழுநூற்றி ஐம்பது ரூபா, இது நானூற்றி ஐம்பது ரூபா. ஆஹ் இங்க பெருசு எவ்வளவு அண்ணா இது எவ்வளவு? ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
விலை ஒரு சில்வர் பானை சொல்லுங்க.
ஓ, வடிவா இருக்கு மண்பானை. மண்பானை வந்து சில்வர் பானையை விட விலை கூடவா தான் இருக்கு.
ஆனா நல்ல
இது வந்து அந்த பொங்குறதுக்கு பானையில பின்னுக்காக்க பானையில கட்டி விடுற அந்த இலை.
இஞ்சி இஞ்சி
இஞ்சி இல்லையா? ஆ ஆஹ் கரும்பு எல்லா பழங்களும் விற்கணும். இங்க பாருங்க,
அது நூறுரூவா. இது நல்ல சாப்பாடு பழமே, கருத்த கொழும்பு நல்ல பழம்.
இந்த மாம்பழம் இருநூறு ரூபாவா?
ம்
இருநூறு ரூபா. இது ஐம்பது ரூபாவா?
ஐம்பது ரூபா.
அது
அது நூறுரூவா.
நூறு ரூபா. இப்ப வந்து பிலாப்பழ சீசனே இல்லை. ஆனா அங்கட விட்டையும் காய்ச்சிருக்குது. ஓ, ரெண்டு காய்ச்சிருக்கு. இங்க பிலாப்பழம் இருக்குது. பொங்கலுக்கு எல்லா விதமான பழங்களுமே இருக்குது. இங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த மாம்பழம். மாம்பழம் இங்க பாருங்க, கணக்க மாம்பழம் இருக்கு. கரும்பு இங்க பாருங்க, வெடி எல்லாம் இருக்குது. வெடி சக்தி முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறார். என்னத்த வீடியோ இருக்கிறதுன்னு யோசிச்சு. சக்தி
ஆ பாப்போம், எங்க போய் எடுக்க முடியுமான்னு வீடியோக்கள் எடுப்போம்.
எங்க போறீங்க?
கேஜியா
சில பேர் கேட்டிருந்தவ யாழ்ப்பாணத்தை சுத்தி காட்ட சொல்லி என்ன.
சுத்தி காட்டுவோம்.
இதுதான் டவுன், அந்த மார்க்கெட் road, Hospital road.
இது hospital road.
எங்கட மொழியில மார்க்கெட்டு பக்கத்துல இருக்கிற ரோட் மார்க்கெட் ரோட்.
இது ஆஸ்பத்திரி ரோடுன்னு தான் இதை சொல்றது.
உங்க வெக்கப்படுறாரு.
இப்படியே பார்ப்போம், நேரா போய் பார்ப்போம். யாரோ கேட்ட வேணாம் யாழ்ப்பாணத்தை காட்ட சொல்லி
ஓ, சுத்தி காட்டுங்க யாழ்ப்பாணத்துல.
சுத்துறோம், காட்டுறோம்.
இப்படியே பார்த்தா பாருங்க பழக்கடை வருது. இதுதான் யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய பழக்கடை ஒழுங்க. அது பஸ் வாரதால தெரியல. இது சிடிபி பஸ் ஸ்டாண்ட். இதுதான் பூபாலசிங்கம் புத்தக சாலை, சரியான ஃபேமஸான புத்தக கடை. இது இங்கால ஃபுல்லாவே ஹாஸ்பிட்டல். இதுல இருந்து ஹாஸ்பிட்டல். ஓ, அங்க அப்படியே நேரா மணிக்கூட்டு கோபுரம் இருக்கு.
ஐயா பழக்கடையில வந்துட்டா சொல்லுங்க என்ன?
இது கா கிலோ எழுநூறு ரூபாவா இந்த கிரேப்.
ஆ கரும்பு என்ன விலை?
சாப்பிட்டு பாரு.
கரும்பு தான் விலை இருக்கணும். கரும்பு ஆ நூறுரூவா அந்த துண்டா. சரி, நீங்க வேண்ட வந்த விஷயம் ஆ பொங்கலை கேஜியா என்ன ஒரு பொங்கல் அதால பழங்கள் வேண்ட வந்தோம். ரம்புட்டான் என்ன இல்லையாண்ணா? அஞ்சு பழம் நூறுரூவா. ஆ இப்போ சீசன்ல தானே, இப்போ விலை கூடவா தான் இருக்கு. வேணாம். ஆ அரைநல்லி, கொய்யா, ஆப்பிள்,
ஆப்பிள் என்ன விலை பாருங்க, எவ்வளவு கிரவுட்.
வாகனங்கள்லாம் கூட நிக்குது.
ம்
ஆனா இந்த முறை பொங்கல் அவ்வளோன்னு விசேஷம் இல்லை போல. போன முறை எல்லாம்.
இல்ல, நாங்கள் அன்றைக்கு நேற்று வரைக்கும் எவ்வளவு கிரவுடான.
ஆனா டைம் டைம் இனி பின்
நாங்க வந்தது மத்தியான நேரம், அதால்.
இனி பின்னேரம் தான் நல்ல கிரௌட் இருக்கு.
இப்ப நாங்க மானிப்பாய்க்குள்ள நுழைகிறோம். என்ன
மானிப்பாக எப்போதும் நுழைந்து விட்டோம் கேஜி. அஞ்சு பாருங்க இந்த இந்த ஆர்த்தி கடை
இங்க பாருங்க, இது ஆர்த்தி என்ற ஒரு கடை. பாருங்க எவ்வளவு சாமான் பால் பாலுக்கு பாருங்க.
பால் பால் வேண்டு சனத்தை பாருங்க. நாளைக்கு பொங்கலுக்கு பால் வேண்ட சனத்தை காட்டி வேணும், சனம் அடி வேணும்.
நாளைக்கு வேண்டும்.
ஓ பொங்கலுக்கு அப்பா
ஆனா பின்னேரமும் திறக்கும் தானே பால் சங்கம்.
இல்ல போல இருக்கு. வேண்டிய சரியான கஷ்டம். பால் வேண்டது சரியான கஷ்டம்.
ஆஹ் இங்க பாருங்க மாம்பழம், பழமையான எங்களோட பழக்கடைகள். கிரௌட பாருங்க, யாழ்ப்பாணத்துல இல்லாத கிரௌட் மானிப்பாய்.
விலத்து இல்லாம இருக்கு. இங்கே கரும்பு மாணிப்பாய்
இங்க கரும்பு
கரும்புனாலும் ஒரு சிவப்பு கரும்புகள் கூட கிடக்கும்.
ஓ அங்க பாருங்க, மிக்கி மவுஸ் நின்று டான்ஸ் ஆடுறாரு.
வெடி வெடிக்கடை வெடிக்கடை
என்னத்துக்கு? ஆ வெடி கடைக்கு தான் டான்ஸ் ஆடுறாரு. க்ரௌட பாருங்க.
ஆமி பாய்.
வெடி வெடி கணக்க வெடி என்ன சக்தி, விதம் விதமான வெடிகள் எல்லாம் இருக்குது. ஆனா உண்மையிலே மாறி பார்க்கத்தான் யாழ்ப்பாணம் மாதிரி இருக்கு.
ஓ சரியான கிரவுட். ஆனா யாழ்ப்பாணத்துல கிரவுட் இல்ல.
ஆ.
இதை விட சங்கான இன்னும் கிரவுடா இருக்கு.
ஓ சங்கானே நாங்க நின்று காட்டுவோம். இங்க பேமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு பாருங்க. மானிப்பாயில நூறு ரூபாவாம் ஒரு சோழன் அவிச்சது. சக்தி ஒன்று என்ன உங்களும் மட்டும் பண்றீங்களோ?
காசு காசு சாப்பிட பாருங்க.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. எங்க இருக்கிற நிக்கிறோம்?
இது கட்டுட கட்டுறே இல்லை,
கட்டுடை. இதுதான். இதுல ஒரு பழக்கடை இருக்கு பாருங்க, அது பக்கத்துல.
நல்லா இருக்கு.
அவர் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் பண்றேன்.
என்ன இல்ல என்ன சண்டை ஒன்று தான்.
பாருங்க, கௌரி ஃபேன்சி பொங்கல் தள்ளுபடி என்று அந்த அந்த கடையில கணக்க சாமான் அந்த சேல்ல விற்கினோம்.
கணக்கத்தந்தையில காட்டு.
இங்க வெடி. இதுதான் சங்கான சந்தை உள்ளுக்கு. நாங்க சந்தை ஒரு நாள் வீடியோ, நாங்க சங்கான சந்தையும் எடுத்து போடுறோம், யாழ்ப்பாண சந்தையும் ஒரு நாள் எடுத்து போடுவோம். என்ன சக்தி? இங்க பாருங்க, சக்தி நாள் ரோட்ல நான் என்ன செய்யறாரு, எந்த சூழலும் பறிச்சு சாப்பிட்டோம் நிக்கிறார். அங்க அதுல அம்மாச்சி கடை இருக்குது, பாரம்பரிய உணவகம்.
அப்படியா?
யா அப்ப சொல்லுங்க,
சாப்பிடுவேன், கதைக்க மாட்டேன்.
எந்த சோளம் சாப்பிடுறதுல அப்படி என்ன உங்களுக்கு?
ஸ்வீட்டா இருக்கு.
எந்த பறிச்சு சாப்பிடுறது? ஓகே போமா. பாருங்க, அதுல அடுப்பு விற்கணும். முந்தி நாங்க மண்ணில செய்யறது, வாளிக்க மண்ணை குழைச்சு போட்டு செய்யறது. இப்ப அடுப்பும் இப்ப அடுப்பு வந்து இனி அந்த அடுப்பை வந்து மொழுகி போட்டு தன்றது என்ன.
இப்ப அடுப்பு.